Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப நம்ம குமரன் கதாநாயகன் ரியாலிட்டி ஷோவில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிட்டு இருக்காப்ல இல்லையா? ஸோ குமரனுக்கு சர்ப்ரைஸ் பண்ணும் விதமா வந்து பார்த்தீங்கன்னா, கங்கா அது மட்டும் இல்ல எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஜுக்கு வந்திருக்கிறாங்க. இது குமரனுக்கே தெரியாது. ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே நம்ம கங்கா தான் ஸ்டேஜுக்கு வராங்க. கங்காவை பார்த்த உடனே குமரனுக்கு பயங்கர சர்ப்ரைஸா தான் இருக்கு. அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, குமரனை பத்தி ஆஹா ஓஹோ அப்படின்னு புகழ்ந்து சொல்லுவாங்க இல்லையா? ஆரம்பத்துல அடி அடின்னு அடிச்சுப்புட்டு, இப்ப ஒரு நல்ல நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம கங்கா குமரனை ஏத்தி வச்சு பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இது பார்க்கறதுக்கே நல்லா இல்ல. இதுக்கப்புறம் என்ன, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம காவேரியோட அம்மா, பாட்டி, அதுக்கப்புறம் நர்மதா இவங்க எல்லாருமே வராங்க. அதுக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம நிவினும், யமுனாவும் வராங்க. அதுக்கப்புறம் நம்ம vijay, kaveri இவங்க எல்லாருமே இப்ப ஸ்டேஜுக்கு வந்து வந்து பார்த்தீங்கன்னா, குமரனை வாழ்த்துறாங்க. குமரனும் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க எல்லாத்தையுமே இவங்க, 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 இவங்க அப்படின்னு இன்ட்ரோடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் குமரன் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாப்புல. அதை எல்லாருமே ஆடியன்ஸ் சைட்ல இருந்து இவங்க பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம காவேரியும் விஜயும் கார்ல போய்கிட்டு இருக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா, காவேரி விஜய்க்கு thanks சொல்றாப்ல. ஹஸ்பண்ட் அண்ட் மனைவிக்குள்ள எதுக்கு தேங்க்ஸ்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க அப்படின்னு நம்ம விஜய் சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல. ஆனா இன்னும் காவேரி உண்மை என்னன்னு தெரியாம, இவன் நம்மளை விட்டு போக போறான் அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இன்னும் எபிசோட்ல இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.